இப்போது வரும் அப்போது வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் இறுதியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், திருவள்ளூர் சிட்டிங் எம்பியான ஜெயக்குமாருக்கு மீண்டும் வாய்ப்பளிக்காமல் முன்னாள் IAS அதிகாரியான sasikanth senthilஐ அந்த தொகுதிக்கு வேட்பாளராக அறிவித்திருக்கிறது காங்கிரஸ் தலைமை. பாஜக மாநில தலைவராக இருக்கும் அண்ணாமலை எப்படி IPS அதிகாரியாக பணியாற்றினாரோ அதே மாதிரி அதே மாநிலத்தில் IAS அதிகாரியாக மாவட்ட ஆட்சியராக பணியாற்றியவர்தான் இந்த sasikanth senthil. பாஜக ஆட்சிக்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட்டை வெட்ட வெளியில் போட்டுடைத்து உயர்ந்த IAS பதவியையே தூக்கி போட்டுவிட்டு வந்து தமிழக காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டவர். அண்ணாமலை பாஜகவில் இணைந்தது முதல் அதிரடி அரசியல் செய்ய தொடங்கினார். ஆனால் கோஷ்டிகளுக்கு குறைச்சல் இல்லாத தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இணைந்த sasikanth senthilஓ ஆக்கப்பூர்வ அரசியலை கையில் எடுத்தார். காங்கிரஸ் கட்சிக்குள் இந்த அரசியல் எடுபடாது என பலரும் அவருக்கு அட்வைஸ் செய்தனர். ஆனால் அவர் அதிலிருந்து பின்வாங்கவில்லை. அதே பாணி அரசியலில் அதிக கவனம் எடுத்துக்கொண்டார். அதனாலேயே அவர் மற்றவர்களை தாண்டி ஊடகங்களிலும் மக்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் கவனம் பெற தொடங்கினார். விவாதங்களில் பங்கு பெறும் போதும் நேர்காணல்கள் கொடுக்கும் போதும் கூட வெற்று அரசியல் பேச்சுக்களை வைத்தும் சர்ச்சை கருத்துக்களை கொண்டும் அடித்து விடாமல் புள்ளி விவரங்களோடும் எதிர்கால நோக்கோடும் அவர் எடுத்து வைத்த வாதங்கள் காங்கிரஸ் கட்சியினரையே யாரையா நீ என்பது மாதிரி வாய்ப்பிழந்து பார்க்க வைத்தது. தமிழ்நாட்டின் இரண்டாவது ப. சிதம்பரம் என்றே அவருக்கு இன்னொரு பெயரை அவர்கள் சூட்டியிருந்தனர். தன்னுடைய செயல்பாடுகளால் தேசிய காங்கிரஸ் தலைமையை கவர்ந்த sasikanth senthilஐ தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக ஆக்கிவிடலாம் என்ற முடிவுக்கே காங்கிரஸ் தலைமை வந்தது. ஆனால் பாஜக மாதிரியான ஒரு அதிரடி முடிவை காங்கிரஸால் தமிழக காங்கிரஸ் கமிட்டியில் எடுக்க முடியவில்லை. அதனால்தான் சசிகாந்திற்கு பதில் இப்போது செல்வ பெருந்தகை தலைவராகியிருக்கிறார். sasikanth senthil மீது ராகுல் காந்தி வைத்த நம்பிக்கையில்தான் மூத்த அரசியல் தலைவரான ஜெயக்குமாரை மாற்றிவிட்டு இந்த முறை திருவள்ளூருக்கு சசிகாந்த் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவின் முடிவும் இதுதான். அதற்கு காரணமும் உண்டு. கர்நாடக தேர்தலில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க அடிக்கோலியவர்களில் மிக முக்கியமான இடம் தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த sasikanth senthilுக்கு உண்டு. IAS புத்தி, ஏற்கனவே கர்நாடகாவில் பணியாற்றிய அனுபவம் இவற்றையெல்லாம் கொண்டு புது புது உத்திகளை பாஜகவிற்கு எதிராக கர்நாடக அரசியல் களத்தில் கொளுத்தி போட்டார் sasikanth senthil. அது பற்றி படர்ந்து எரிந்து கடைசியில் பாஜக ஆட்சியையே கர்நாடகாவில் காலி செய்துவிட்டது. பே CM பே MLA என கர்நாடகாவில் பாஜக ஆட்சியின் ஊழல் முகத்தை தனது பிரச்சாரங்கள் மூலம் துகிலுரித்து காட்டியவர் sasikanth senthil. அதனால் இவரே ஒரு மினி ஐபாக் என பாராட்டியிருக்கிறார் கர்நாடக துணை முதல்வரான TK Sivakumar. Karnataka மாநில தேர்தல் பொறுப்பாளராக இருந்தவரின் அறிவுறுத்தல் படியே அங்கு தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அதுதான் காங்கிரஸ் கட்சி மீண்டும் அங்கு ஆட்சி அமைக்க மிக முக்கிய காரணமாக இருந்தது. தேவையின்றி அதிகம் பேசாத, ஆனால் பேச வேண்டிய இடங்களில் பேசாமல் இருக்காத sasikanth senthilுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் தொகுதி திருவள்ளூர். சிட்டிங் எம்பியாக இருக்கும் ஜெயக்குமார் மேல் மக்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் திருவள்ளூரில் sasikanth senthil போட்டியிட்டு வெற்றி பெறுவது ஒன்றும் அவ்வளவு எளிதல்ல. ஆனால் களப்பணியாற்றி கர்நாடகாவிலேயே ஆட்சியை அமைத்தவர் திருவள்ளூரில் தானே நிற்கும் போது ஜெயித்துவிட மாட்டாரா என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள்.